அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு தனுசு ராசி. காலபுருஷ தத்துவப்படி 9ஆம் ராசியான தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு ஏழரை சனி கம்ப்ளீட்டாக முடிஞ்சுதுங்க, முழுசாக முடிஞ்சுது உங்களுக்கு. சரிங்களா? 30 வருஷம் கழிச்சு தான் இனி அடுத்த ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பம். ஏன்னா இந்த ஏழரை வருஷம் நிறைய பட்டுட்டீங்க, படாத பாடு பட்டுட்டீங்க. வாழ்க்கையில் நடக்கக்கூடாதெல்லாம் உங்களுக்கு நடந்துருச்சு. வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம், நரக வேதனை, சித்திரவதையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தீங்க. வெளியே சொல்ல முடியல. குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனை. வெளியே பார்க்குறவங்களுக்கு வந்து பாருங்கள், நீங்கள் பந்தாவாக இருக்கிற மாதிரி தெரியும், நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். அடுத்தவங்க இவங்களுக்கு என்ன நல்லா இருக்காங்கன்னு அடுத்தவங்க சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை உங்களுக்கு தான் தெரியும். இப்போ ஏழரை சனி உங்களுக்கு முடிஞ்சுது. 2015லேருந்து 2022 வரைக்கும் பிரச்சனை தான் உங்களுக்கு. சரிங்களா? 2015லேருந்து 2022 வரைக்கும் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டிங்க. அடிமேலடி விழுந்துருச்சு. நிறைய அனுபவங்களை சனி பகவான் கற்றுக் கொடுத்தாரு, நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்துருப்பாரு. சுற்றி இருக்கிறவங்களாம் யார்? இந்த பூமியில் வந்து நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், நம்ம கூட சுற்றி இருக்கவங்க யார், யார் எப்பேற்பட்டவங்க, யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்து உங்களோட சுயரூபம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. உதவினா யார் உதவினா யார் ஓடி வருவா, பிரச்சனைனா யார் நம்மளை விட்டு விலகி போவாங்க, ஹெல்ப் பண்ணுறவங்க யார், நம்மளை அவாய்ட் பண்ணுறவங்க யார், நம்மளை விட்டு விலகிறவங்க யார், நம்மளை விட்டு போகிறவங்க யார், நம்மளை விட்டு போனவங்க யார், எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லாமே உங்களுக்கு சனி பகவான் மூலமாக கிடைச்ச பாடங்கள் தான். என்ன காரணம்னா முன்ஜென்ம கர்மவினை. ஒருத்தருக்கு ஏழரை சனிலையும் அஷ்டம சனியிலும் கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா? அதுக்கு என்ன காரணம்னா போன ஜென்மத்தில் பண்ண பாவங்கள் தான். போன ஜென்மத்தில் பண்ண பாவங்கள் இந்த பிறவியில் அனுபவிச்சாகணும். சொல்கிறாங்க பார்த்தீங்களா, போன ஜென்மத்தில் நான் என்ன தான் பாவம் பண்ணி தொலைஞ்சனோ இந்த ஜென்மத்தை நான் அனுபவிக்கிறேன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இதுதான் அது. அப்போ இந்த 2015லேருந்து 2022லேருந்து 2 வரைக்கும் படாத பாடு பட்டுட்டீங்க. ஒரு சில பேர் வந்து பாருங்கள், தனுசு ராசி நேயர்கள் வந்து பாருங்கள், சார் ஏழரை சனி முடிஞ்சு எங்களுக்கு பிரச்சனை எங்களுக்கு அதிகமாக தான் போயிட்டுருக்கு, நீங்கள் சொல்கிற மாதிரி எதுவும் உங்களுக்கு நல்லது நடக்க கிடையாது, எங்களுக்கு பிரச்சனை அதிகமாக தான் போயிட்டுருக்கு, உச்சக்கட்டமாக போயிட்டுருக்கு, ஏழரை சனியே எவ்வளோ பரவாயில்ல, அந்த நிலமையோட இப்போ மோசமாக இருக்குது, படுமோசமாக இருக்குது, அந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க. அதுக்கு காரணம் உங்கள் ஜாதகத்தில் கிரகநிலைகள் சரியில்லைன்னு அர்த்தம். உங்கள் ஜாதகத்தில் கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னு அர்த்தம், பாதகமாக இருக்கும். பாசிட்டிவாக கண்டிப்பாக இருக்காது, நெகட்டிவாக தான் இருந்தால் தான் அவங்க புலம்புவாங்க. அவங்க பண பிரச்சனை இருக்கும், வேலை கிடைக்காது. சார் ஏழரை முடிஞ்சு எங்களுக்கு வேலை கிடைக்கலைங்க சார், ஏழரை முடிஞ்சு எங்களுக்கு பண பிரச்சனை இருக்குது, குடும்ப பிரச்சனை உச்சக்கட்டமாக இப்போ தான் ஆரம்பிக்குது, இப்போ தான் எங்களுக்கு ஏழரை சனி நடக்கிற மாதிரி இருக்குன்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க. உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லைன்னு அர்த்தங்க. நிறைய பேர் பாருங்கள், 2023லேருந்து ஓரளவுக்கு நல்லா தான் இருக்காங்க. தனுசு ராசிக்காரங்க ஒத்துக்குவாங்க இது. ஏன்னா 2015லேருந்து 2022 வரைக்கும் படாத பாடு பட்டீங்க.
2017, 18, 19 அவங்க வாழ்க்கையில் மறக்க முடியாத காலகட்டமாக இருக்கும். மன அழுத்தம் இருக்கும். அந்த காலகட்டங்களில் மன அழுத்தத்தை கொடுத்துருப்பார் சனி பகவான். ஆனால் இப்போ ஓரளவுக்கு பெட்டராக தான் இருக்கீங்க, ஓரளவுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை தானே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஒரு சில பேருக்கு தான் பிரச்சனை, 100% எல்லாத்துக்கும் கிடையாதுங்க. ஒரு சில பேருக்கு தான் பிரச்சனை போயிட்டுருக்கு. அதுங்க ஏழரை முடிஞ்சு முடியாத மாதிரி இருக்குங்க சார், அப்படியே தான் நாங்கள் இருக்கோம், எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, எந்த ஒரு மாற்றமும் இல்லை, எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறதுக்கு காரணம், ஒரு சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லைன்னு அர்த்தம். கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் 6ஆம் அதிபதி, லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி பாவகிரகங்களோட சேர்ந்த தசாபுத்தி நடந்தால் பிரச்சனை இருக்க தாங்க செய்யும். சனியோட சேர்க்கையோ செவ்வாயோட சேர்க்கையோ ராகோட சேர்க்கையோ இருந்தால் பிரச்சனை இருக்கும். இதே லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, குருவோட சேர்க்கை, வளர்பரி சந்திரனோட சேர்க்கை, சுக்கிரனோட சேர்க்கை, தனிச்ச புதனோட சேர்க்கை, இந்த மாதிரி கிரகங்கள் எல்லாம் இருந்தால் உங்களுக்கு நல்லா தான் நடக்கும், சுபமாக இருக்கும். சுபகிரகங்களோட தொடர்பு இருக்கா நல்லது நடக்கும். பாவகிரகங்களோட தொடர்பு இருக்கா கெட்டதாங்க நடக்கும். இருட்டுக்குள்ளே இருப்பீங்க, அப்போ தான் நரக வேதனை அனுபவிப்பீங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் இந்த 2023 கம்பேர் பண்ணும் போது இந்த 2024ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரங்க நல்லா தான் இருக்க போகிறீங்க. அதனால் கவலையே படாதீங்க. அதுவும் இந்த மூல நட்சத்திரக்கார நேயர்கள், பூராட நட்சத்திரக்காரங்க, உங்களுக்கு உத்திராட நட்சத்திரக்காரங்களாம் பாருங்கள், படாத பாடு படாத கஷ்டமே கிடையாதுங்க. நல்லவங்களாக இருப்பீங்க, மனிதநேயம் மிக்கவங்களாக இருப்பீங்க தனுசு ராசிக்காரங்க. நிறைய பதிவு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அன்பு பாசத்துக்கு நீங்கள் அடிமையாக இருப்பீங்க, இறக்க குணம் கொண்டவங்களாக இருப்பீங்க, ஏமாளியாக இருப்பீங்க. அடுத்தவங்க உங்களை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சும் ஏமாறுவீங்க. ஒரே ராசி காலபுருஷ தத்துவப்படி ஒரே ராசி தனுசு ராசி தான். அடுத்தவங்க ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சும் ஏமாறுவீங்க. அந்த பழி வாங்குற குணம் உங்கள்கிட்ட சுத்தமாக இருக்காது. சரி, என்னத்தை போய் கடவுள் பார்த்துக்குவாரு, நம்ம என்னத்தை பண்ணணும், எல்லாம் கடவுள் பார்த்துக்குவாங்க, அவங்க அவங்க அனுபவிச்சுட்டு போகிறாங்கன்னு அப்படியே விட்டுட்டு போயிட்டே இருப்பீங்க நீங்கள். அந்த மாதிரி மனப்பக்குவம் கொண்ட ராசி தான் இந்த தனுசு ராசி. எதிரிகள் கூட கெட்டது நினைக்கக்கூடாது, நம்ம எதிரி கூட நல்லது நடக்கணும். நம்மளுக்கு வந்து கஷ்டம், நம்மளுக்கு வந்து அது கெட்டது, எதிரிகளுக்கு கூட நடக்கக்கூடாது, அடுத்தவங்களுக்கு நடக்கவே கூடாதுன்னு கண்டிப்பாக நினைப்பீங்க நீங்கள். மற்ற ராசி நினைக்கிறாங்களோ இல்லையோ நீங்கள் நினைப்பீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ராசி தான் இந்த காலபுருஷ தத்துவப்படி 9ஆம் ராசி. தான தர்மத்துக்கு உண்டான இடம், ஆன்மீகத்துக்கு உண்டான இடம் இந்த 9ஆம் இடம் தான். அப்போ இறை வழிபாடு, இறை சிந்தனை, ஆன்மீக வழிபாடு, சாமி நம்பிக்கை இதெல்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இறக்க குணம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. அந்த பழி வாங்குற குணம் உங்கள்கிட்ட சுத்தமாக இருக்காது. அடுத்தவங்களை வழி நடத்துவீங்க, அடுத்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா வழி நடத்துவீங்க நீங்கள். அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு ரூட்டு காமிச்சு கொடுப்பீங்க நீங்கள். இந்த இதுக்கு போங்க நீங்கள் ஜெயிப்பீங்க, இந்த இதுக்கு போனீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்கன்னு நீங்கள் நிறைய பேர்த்த நீங்கள் வளர்த்தி விட்ருக்கீங்க. நிறைய பேர் வளர்கிற காரணம் தனுசு ராசி நேயர்களாக இருப்பீங்க. ஆனால் நீங்கள் வந்து பாருங்கள் அதே நிலைமையில் தான் இருக்கீங்க. அதனால் இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கான ஒரு ஆண்டு, உங்களுக்கான ஒரு வருஷம். இந்த வருஷம் அடுத்தவங்களுக்கெல்லாம் உழைச்சிட்டீங்க, அடுத்தவங்களுக்கு உழைச்சி கொடுத்துட்டீங்க, கடன் வாங்கி கொடுத்துட்டீங்க, உதவி செஞ்சீங்க, தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தீங்க, அடுத்தவங்களோட குடும்பத்தை சேர்த்தி வச்சிங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணாலும் இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கான ஒரு வருஷமாக இருக்கும். அடுத்தவங்களுக்காக வாழ்ந்ததை விட இந்த வருஷம் உங்களுக்காக நீங்கள் வாழ போகிறீங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சிருச்சுங்க. ஏழரை உங்களை விட்டு விலகி போயிட்டார். சனி 3ஆம் இடத்துல தான் இருக்கார் உங்களுக்கு.
ராகு 4ஆம் இடத்துல இருக்கார். கேது 10ல் கன்னிராசியில் இருக்கார். 5ல் குரு இருக்கார். அவரும் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். ஜனவரி மாதம் 1ஆம் தேதி குரு வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். நீங்கள் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ண போய் அடுத்தவங்க உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற நிலமையில வந்தது. சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், நீங்கள் வந்து பழைய வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். ஒரு கசப்பான வாழ்க்கையை விட்டு வெளியே வந்து ஒரு இனிப்பான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்கன்னு அர்த்தம். அப்போது ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்கன்னு அர்த்தம். இனிப்பான வாழ்க்கைன்னு என்ன? உங்கள் மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை, மனசுக்கு பிடிச்சதை வாழ முடியும். சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். நெகட்டிவெல்லாம் உங்களை விட்டு விலகும். பிடிச்ச பொருள் வாங்குவீங்க, ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழ முடியும், நினச்ச வேலை கிடைக்கும் உங்களுக்கு, தொழிலில் ஒரு நல்ல ஒரு அபரிவிதமான முன்னேற்றம், வளர்ச்சி, மேன்மையான ஒரு வாழ்க்கை, இதெல்லாமே உங்களுக்கு கொடுக்கும். 10ல் இருக்க கேது சக்ஸஸ் ஏற்படுத்தி கொடுப்பார். ராசிநாதன் 5ஆம் இடத்துல இருக்கிறனால குரு என்ன பண்ணுவார்னா உங்கள் மேலே வெளிச்சம் படுது. அப்போ இருட்டுக்குள்ளே இருக்க நீங்கள் இப்போ தான் ஒரு வெளிச்சத்தை பார்க்க போகிறீங்க. உங்கள் மேலே ஒரு வெளிச்சம் படும், நல்ல ஒரு பிரம்மாண்டமான வெளிச்சம் படும். அப்படியே வாழ்வா சாவாங்கிற மாதிரி தத்தளிச்சுட்டு இருந்தீங்க. கடலில் நீந்திட்டு கடலை தூக்கி உங்களை போட்டால் எப்படி இருக்கும்? கடலை தூக்கி நீச்சல் தெரியாதவங்களை தூக்கி கடலில் போட்டால் எப்படி இருக்கும்? எப்போ தான் கரை வரும், நம்ம எப்போ தான் கரைக்கு போவோம்னு ஒரு மைண்டு வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ பாருங்கள், கரைக்கு வர போகிறீங்க, தத்தளிச்சுட்டு இருந்தீங்க, நீந்திட்டு இருந்தீங்க, இப்போ கரைக்கு வர போகிறீங்க, வெளிச்சத்தை பார்க்க போகிறீங்க. இருட்டுக்குள்ளே இருந்து நீங்கள் வெளிச்சத்தை பார்க்க போகிறீங்க. சிறையிலிருந்து வெளியே வர போகிறீங்கன்னு சொல்லிடலாம். சிறை தண்டனை அனுபவிச்சிங்கன்னு சொல்லலாம். உண்மையை சொல்லப்போனால் ஜெயிலுக்குள்ளே இருந்த மாதிரி தான் ஒரு வாழ்க்கை உங்களுக்கு. சுற்றி எங்கேயும் பார்க்க முடியல, எங்கேயும் போக முடியல, யாரையும் பார்க்க முடியல, யார்கிட்ட பேசினாலும் பிரச்சனை, எங்கே போனாலும் பிரச்சனை, எல்லாம் அனுபவிச்சிங்க. இப்போ வந்து அந்த சிறை தண்டனையிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடச்சிருச்சுன்னு சொல்லிடலாம். ஏன்னா ஏழரை சனி தான் உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை கொடுத்துட்டார். சரிங்களா? அந்த சனி பகவான் வந்து இருட்டுக்குண்டான கிரகம். இப்போ வந்து அவர் 3ஆம் இடத்துக்கு இருக்கிறனால அவரே உங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுப்பார். யார் மூலமாக பிரச்சனை வந்ததோ அந்த கிரகமே உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு இருக்குது. இப்போது சனி வந்து பாசிட்டிவாக இருக்குங்க, உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தி கொடுப்பார் நிச்சயமாக. தன்னம்பிக்கையோட தைரியத்தோடு செயல்பட போகிறீங்க. ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்க குரு 9ஆம் இடத்தை பார்க்குறாரு, 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. 2ஆம் திருமணத்துக்கு உண்டான முயற்சி உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். 7.5 வருஷத்தில் கணவன் மனைவி பிரிஞ்சு போனீங்க, டைவர்ஸ் வாங்கிங்க. இப்போ வந்து மறுமணம் அமைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாக போகுது. இந்த வெளிநாட்டு பிரயாணம், தூர பிரயாணம் இதெல்லாம் உங்களுக்கு இந்த வருஷம் அமைஞ்சிரும். உங்களுக்கு நினச்ச வாழ்க்கை இந்த காலகட்டங்களில் அமையும். உங்களுக்கு ஏழரை சனி உங்களை விட்டு விலகிட்டு போன ஏழரை சனி உங்களை விட்டு விலகிருச்சுங்க. ஏழரை சனி விலகிருச்சுனாலே என்ன அர்த்தம்? நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். இருட்டுக்குள்ளே இருந்தீங்க, இப்போ வெளிச்சத்துக்கு வர போகிறீங்க. ஒரே அதான் விஷயமே. சரிங்களா? நல்ல ஒரு வாழ்க்கை இந்த காலகட்டங்களில் நீங்கள் வாழ போகிறீங்க. அப்போது பழைய வாழ்க்கையை நினச்சி கவலைப்பட வேண்டாம். இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கான ஒரு வருஷமாக இருக்க போது நினச்சதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி உங்களுக்கு தசாபுத்தி மட்டும் நடக்காமல் இருந்துச்சுன்னா நான் சொன்ன பலனை விட அதிகமான பலன் உங்களுக்கு நடக்கும், நல்ல பலன் நடக்கும் உங்களுக்கு. சரிங்களா? 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி தசாபுத்தி நடக்குதான்னு பாருங்கள். அவங்களுக்கு தாங்க பிரச்சனை அதிகமாக போயிட்டுருக்கும். அவங்க தான் சொல்லுவாங்க, ஏழரை சனியை விட இப்போ பிரச்சனை அதிகமாக போகுதுங்க சார், ஏழரை சனி எவ்வளோ பரவாயில்ல, இப்போ அதிகமாக போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு அந்த தசாபுத்தி நடக்கும். 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி. அப்போ உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணுங்கள், என்ன தசாபுத்தி போகுது, என்ன கிரகங்கள் உங்களை வழி நடத்திட்டு இருக்கு, உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்ன, டைம் ஆஃப் பர்த் என்ன, பிளேஸ் ஆஃப் பர்த் என்ன, எந்த வருஷத்தில் பிறந்தீங்க, என்ன நேரத்தில் பிறந்தீங்க, என்ன கிழமையில் பிறந்தீங்க, என்ன நாளில் பிறந்தீங்க, உங்களை என்ன கிரகங்கள் வழி நடத்திட்டு இருக்கு, இப்போ என்ன கிரகங்கள் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு, லக்ன சுபரா, லக்ன பாவரோட தசாபுத்தியா, இல்லை இயற்கை சுபகிரகமாக, லக்ன அவயோக கிரகங்களோட தசாபுத்தி போயிட்டுருக்கா, லக்ன யோகங்களோட தசாபுத்தி போயிட்டுருக்கா, இதுதான் உங்களோட வாழ்க்கை தீர்மானிக்கும். கோச்சார பலனுங்கிறது ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன். தனுசு ராசி நேயர்கள் எத்தனை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி, சரிங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நடக்கும். ஒவ்வொருத்தருக்கும் முக அமைப்பு வேறு மாதிரி இருக்குது. கை கால் முக அமைப்பு, உருவ அமைப்பு, உடல் அமைப்பு ஒவ்வொருத்தருக்கும் வேறு மாதிரி தான் இருக்குது. அப்போ அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன பிறப்பு ஜாதகத்தில் என்ன அமைப்பில் இருக்குது, அவங்க விதி எப்படி போயிட்டுருக்கு, இதெல்லாமே ஜாதகத்தில் தசாபுத்தி மூலமாக தான் நமக்கு தெரிய வரும், சரிங்களா? அந்த கிரகங்கள் தான் இப்போ அவங்களோட தலையெழுத்தை தீர்மானிக்கும். அப்போ உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 100% துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்னென்ன காலகட்டங்களில் என்னென்ன நடக்கும், என்னென்ன காலகட்டம் என்னென்ன நடக்காது, என்னென்ன நடக்கும், என்னென்ன நடக்காது, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எல்லாமே உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் நவகிரகங்கள், தசாபுத்தி, லக்னம், லக்னாதிபதியோட நிலைமை, ராசிநாதன் குருவோட நிலைமை, இதெல்லாம் வச்சு பார்த்தா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.